வணக்கம் உறவுகளே, நட்புகளே. Vizhiyil vannangal YouTube சேனலுக்கு வரவேற்றுக்கொண்டு உங்களுக்கு இன்றைக்கு ஒரு ஹோம் டூர் மாதிரி ஒரு அழகான வீடு ஒன்றை காட்ட போகிறேன். அழகான வீடு, அந்த அழகான செட்டப் அதெல்லாம் காட்டலாம்னு இருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். கிச்சன் இதுதான் கிச்சனை பாருங்க. ஓகே தானே? என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் உண்மையாக எங்களுடைய மனிதர்களுடைய அடிப்படை தேவை என்னென்னு பார்த்தீங்களேண்டா உணவு, உடை, உறையுள். அதில் பார்த்தீங்கன்னா உணவு உடையெல்லாம் இப்போது காலத்துக்கேற்ப மாறிவிட்டது. அதாவது உணவு பழக்க வழக்கம் அப்படி, உடை நாகரிகமான உடைகள் என்று நிறைய உணவு உடையில் மாற்றம் வந்துட்டது. அதே போல் உரையிலும் என்றால் அந்த காலத்தில் தெரியும் உங்களுக்கு வீடுகளின் அமைப்பு. ஆனால் இந்த காலத்தில் அப்போ ஒரு மனிதர்கள் ஒரு மகிழ்ச்சியாக வாழணும் என்றால் நிச்சயமாக ஒரு அழகு உணர்வுள்ள மூன்று விடயங்களும் அமைந்திருக்கணும். இதில் இந்த அழகான குசினியை உங்களுக்கு காட்டி அமைப்பை பார்த்தா பாருங்க. ஓகே, அழகான ஒரு குட்டி வீட்டுக்கான ஒரு செட்டப் தான் இது. இதில் பார்த்தா படுக்கையறை, அதே போல் அடுத்த அறை, அழகான ஒரு குருவிக்கூடு. இங்கால இப்படியே ஒரு பார்க்குறதுக்கு ஒரு அழகுணர்வான ஒரு, அதாவது சின்ன வீடுண்டாலும் மாடியில் தான் அமைந்திருக்கு. சின்ன வீடுண்டாலும் நல்ல அழகுணர்வோடு இருக்குது. பார்த்தீங்களேண்டா தெரியும். இப்படி ஒரு வீட்டில் வாழணுமென்ற ஒரு எண்ணம் ஒவ்வொரு மனிதருக்கும் உருவாமன்னு நிற்கிறேன். அதாவது புதிதாக அமைக்கப்பட்டபடியாக அப்படியே இருக்குது. இல்லையண்டா எங்களோட பாவனைக்கு மியூசியம் மாதிரி கலைந்திடும். அது புது சண்டபடியாக அப்படியே எல்லாம் இருக்குது. இங்கேயும் ஒரு ரூம் இருக்குது. இது மாடியில் இந்த ரூம்ஸ் இருக்கிறபடியாக இப்படி ஒரு சின்ன ஒரு செட்டப்பும் இருக்குது. இந்த உண்மையில் மாடி வீடு உண்மையாக ஒரு ஒரு ஹெப்பியான இது. என்னென்னு சொன்னால் மாடியிலேருந்து நாங்கள் இயற்கையை ரசிக்கலாம், இயற்கையை ரசிக்கலாம், மற்றது ஆகாயத்தை ரசிக்கலாம். இப்படியே நிறைய விஷயங்களை நாங்கள் ரசிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் கீழே நாங்கள் வீட்டை கட்டினா சவுண்ட் வீட்டிலும் பார்த்தீங்களேன்னா உண்மையாக மாடி வீடெல்லாம் ஒரு அழகுணர்வுடைய வீடுகளாக இருக்கும். என்னென்னா நாங்கள் ரசிக்கிற விஷயங்கள், இயற்கையை ரசிக்கலாம். மரம் செடி கொடி என்று பாருங்க எவ்வளவு அளவுணர்வோடு இருக்குது. அதே போல் ஆகாயம், முகில் கூட்டம், இன்னுமே நிறைய விஷயங்களை நாங்கள் அனுபவித்து மகிழக்கூடிய ஒரு விடயம்தான் இந்த மாடி வீடுகள். அந்த வகையில் இன்றைக்கு இந்த ஒரு மாடி வீடு ஒரு அழகுள்ள அழகுணர்வுடைய இந்த மாடி வீட்டிலே நிற்கிறதுக்கு மேலே ஒரு இது இதில் வாழ்கிறதுக்கே ஒரு கொடுப்பனை வேணும்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் இங்கே வாழுறவர்கள் பாக்கியசாலிகள் என்று தான் நினைக்கிறேன். ஆனால் இதை மெயின்டைன் பண்ணணும். என்ன நாங்கள் சுத்தமாக வச்சிருந்து தொடர்ந்து இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஆட்கள் தேவையாக இருக்கும். அதால் நீங்களும் இப்படியான அழகான வீடுகளை கட்டுவதென்றால் என்ன செய்யணும்? சேமிக்கணும். என்ன நாங்கள் சேமிப்பிருந்தால் தான் நாங்கள் இப்படியான ஒரு இல்லத்தில் நாங்கள் வாழக்கூடியதாக இருக்கும். அதால் சின்ன ஒரு இந்த வீட்டை பார்த்த அழகுணர்வில் இந்த பதிவு. ஆகவே உணவு, உடை, உறையுள் மனிதனை மகிழ்ச்சிப்படுத்துகிற விஷயம். அந்த வகையில் இந்த மேல் மாடியில் நின்று இந்த சுகந்தமான காற்றை பெருகுவதற்கே ஒரு மன மகிழ்வாக இருக்கிறது. சூழலெல்லாம் ரசிக்கலாம். என்ன கீழ் வீடுண்டா நாங்கள் பெரிதாக ஒன்றையுமே அனுபவிக்க முடியாது. அதால் மாடி வீடு என்ற விஷயம் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும், ஹாப்பினஸை கொடுக்கும். ஆகவே நீங்களும் சேமித்து இப்படி ஒரு வீடை கட்டி வாழ்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு நன்றியுடன் விடைபெறுகிறேன். என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் ஆதரவுகளை தாருங்கள்.